வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பண்ணாதவங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சவுக்கு சங்கர் அவர்களுக்கு குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு போட்டிருக்காங்க. ரெட்ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவர்களையும் டெல்லியில் வைத்து கைது பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லுவாங்க. அதுதான் இப்போ நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதியை தவறாக பேசினார். அவங்க அம்மாவை நடத்தை சரியில்லைன்னு சொன்னார். பள்ளி உரிமையாளருக்கு கழுத்து வரைக்கும் கடன்னு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினார். தன்னுடைய மகளை பறி கொடுத்து தவிச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு தாயை பார்த்து நடத்தை சரியில்லைன்னு சொன்னால் அந்த தாய்க்கு எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. தன்னுடைய மகளோட மரணத்திற்கு நியாயம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த தாய்க்கு ஆதரவாக இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த வழக்கை திசை திருப்புவதற்காக அந்த தாயோட நடத்தை சரியில்லைன்னு கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் மனிதாபிமானமும் இல்லாமல் வாய்க்கூசாமல் பொய் சொன்னவர் தான் இந்த சவுக்கு சங்கர். ஸ்ரீமதி வழக்கு இன்னும் முடியலை. தீர்ப்பு வருவதற்கு முன்னாடியே ஆண்டவருடைய கோர்ட்டில் தண்டனை கிடைச்சிருக்கு. குண்டர் சட்டத்தில் சவுக்கு சங்கரை போட்டது தவறுன்னு யூடியூப்பில் பேசினதுக்காக குண்டர் சட்டத்தில் போட்டது ரொம்ப தவறு. திமுக பழி வாங்குகிறதுன்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சட்டப்படி எப்படியோ தெரியாது, தர்மப்படி நியாயப்படி இது சரிதான். சவுக்கு சங்கர் நிறைய சேனலில் அவர் பேசும்போதெல்லாம் நான் பார்ப்பேன். நல்லா பேசுகிறாரே, தைரியமாக பேசுகிறாரேன்னு நினைப்பேன். கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதியை பற்றி பேசுகிறப்போ இவருடைய சுயரூபத்தை என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அதன் பிறகு அவருடைய எந்த இன்டர்வியூவும் நான் பார்க்குறதில்ல. இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய இன்டர்வியூ மட்டும் பார்ப்பேன். அடுத்தது ரெட்ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸ் அவரை பற்றி பார்க்கலாம். அவரை நேற்று டெல்லியில் வைத்து கைது பண்ணியிருக்காங்க. ஸ்ரீமதி விஷயத்தில் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு எந்த அளவுக்கு தவறு இருக்கோ, சவுக்கு சங்கர் அவர் மேலே எந்த அளவுக்கு தவறு இருக்கோ அந்த அளவுக்கு ஃபெலிக்ஸ் அவர்கள் மேலேயும் தவறு இருக்குது. ஜீவா டுடே சேனலில் ஃபெலிக்ஸ் கிட்ட கேட்குறாங்க, சவுக்கு சங்கர் ஸ்ரீமதியையும் ஸ்ரீமதியோட தாயாரையும் இப்படி அவதூறாக பேசுகிறாரு, பள்ளி உரிமையாளருக்கு சாதகமாக பேசுகிறாருன்னு கேட்குறாங்க. நம்ம எல்லோருக்குமே சவுக்கு சங்கர் பேசுகிறது தவறுன்னு தெரியுது. ஆனால் ரெட்ஃபிக்ஸ் என்ன சொல்கிறாரு, சவுக்கு சங்கர் யாருக்கும் சாதகமாக பேசலை, அவருக்கு கிடைச்ச தகவல் அப்படி, அதனால தான் அப்படி பேசுகிறாருன்னு அழுத்தி சொல்கிறார். நிறைய விஷயத்தில் சவுக்கு சங்கருக்கு ஃபெலிக்ஸ் அவர்கள் சாதகமாக தான் பேசிக்கிட்டு இருக்காரு. ஃபெலிக்ஸோட மனைவி யூடியூப்பில் பேசிக்கிட்டு இருக்காங்க. என் கணவர் கூட பேச முடியலை, அவரை ஒன்றும் பண்ணிடாதீங்கன்னு சொல்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது பாவமாக இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். இது சவுக்கு சங்கர், ஃபெலிக்ஸ் இவங்க ரெண்டு பேருக்குமே பொருந்தும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.